வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றது, இந்த காணொலியிலே வந்து 2025ஆம் ஆண்டுக்கான அனுர அரசாங்கத்தினுடைய நிதி பட்ஜெட் தொடர்பான விடயங்களை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கின்றோம். அந்த வகையிலே நீண்ட கால நோக்கங்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த திட்டமிடல் செய்யப்பட்டு இந்த நாட்டை வளப்படுத்த, நாட்டை மேம்படுத்த இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக ஜேவிபியினுடைய முன்னாளும் இன்னாளும் பொதுச் செயலாளராகிய டில்வின் சில்வா அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அது எவ்வாறாயினும் எதிர்க்கட்சியினர்கள், எதிர்த்தரப்பினர்கள் இது தொடர்பான ஆலோசனைகளும் யோசனைகளும் எங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் அவ்வாறானவர்களுடைய செயல்பாடுகளினால தான் கடந்த காலங்களில் இந்த நாடு இந்த நிலைக்கு இட்டு தள்ளப்பட்டது, நாடு விழுந்து போனது. அந்த விழுந்து போன நாட்டை நாங்கள் மேம்படுத்த, அபிவிருத்தி செய்ய, இந்த நாட்டை வளப்படுத்தத்தான் நாங்கள் இவ்வாறான திட்டங்களை ஊழல் இல்லாத ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவை, தூய்மையான இலங்கையாக நாங்கள் மாற்றி வருகின்றோம். அந்த வகையிலே லஞ்சம் இல்லாமல், ஊழல் இல்லாமல் இந்த நாட்டை மேன்மைப்படுத்துவதற்கான இந்த திட்டங்கள் என்று சொல்லி டில்வின் சில்வா அவர்கள் ஒரு செய்தியை விடுத்திருக்கின்றார். அந்த வகையிலே நீண்டகால நோக்கங்களுடைய விடயம் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த வரவு செலவு திட்டத்தை IMF வந்து உற்று நோக்கி அவதானிக்கின்றது என்று சொல்லியும் ஒரு செய்தி வெளியாகின்றது. இந்த புதிய அரசாங்கம் எப்படி, இந்த இலங்கை அரசாங்கம் இந்த வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற நிதிகளையும் இந்த நாட்டை எப்படி மேம்படுத்த போகின்றது, லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு புதிய திட்டத்தை தூய்மையான இலங்கை என்று சொன்ன இந்த அரசாங்கம் எப்படி இந்த நாட்டை கட்டியெழுப்ப போகின்றது, எப்படி இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள், எப்படி இந்த நாட்டை வளப்படுத்தப் போகின்றார்கள், இந்த நிதிகள் எவ்வாறு பயன்படுத்தப்பட போகின்றது, வடக்கு கிழக்குக்கு இந்த நாடு முழுவதும் எப்படி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது இந்த நிதி என்கின்ற விடயங்களை குறித்து தெளிவாக ஒரு திட்டம் இட்டிருக்கின்றார்கள். அந்த அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த IMF. தொடர்ந்துமாக நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், முக்கியமாக கடந்த காலங்களிலே UNP அரசாங்கம் வந்து யாழ் மக்களுடைய ஒரு முக்கியத்துவமான ஒரு கேந்திர ஒரு முக்கியமான ஒரு நூல் நிலையத்தை எரித்து நாசமாக்கினது இந்த UNP அரசாங்கம் கடந்த காலங்களிலே. ஆனால் அந்த அவர்கள் எங்கு கை வைத்தார்களோ அந்த இடத்துல வந்து அனுர குமார திசாநாயக்க அந்த இருதயத்தை தொட்டிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இதனால் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இந்த நூல் நிலையம் யாழ் மக்களுக்கு மிகவும் ஒரு பிரதானமானது என கருதி அந்த நூல் நிலையத்தை அவர்கள் ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக, ஒரு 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 கோயிலை போன்று அவர்கள் மதித்து வருகின்றார்கள். எனவேதான் மேலும் அந்த நூல் நிலையத்தை வளப்படுத்த பல்வேறு திட்டங்களை செய்வதற்காக 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதை விடுத்து மேலும் 500 மில்லியன் ரூபாய் அபிவிருத்தி திட்டத்துக்காக வந்து யாழ் மாவட்டத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அது வீதிகள், பல்வேறுபட்ட திட்டங்களை அது அவர்கள் சிசி அவங்க மாவட்ட அபிவிருத்தி குழு மூலம் தீர்மானிக்கப்பட்டு எது எதுக்கு என்னென்ன திட்டங்கள் செய்யலாம் என்று சொல்லி அது தொடர்பான முடிவுகள் எடுத்து அது பகிர்ந்தளித்து செய்யப்படும் அந்த 500 மில்லியன் ரூபாயும். அதே போன்று நாங்கள் இன்னும் வேறு பல்வேறுபட்ட திட்டங்கள் ஊடாக நிறைய விடயங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கல்வி சார்ந்து, சுகாதாரம் சார்ந்து, விவசாயம் சார்ந்து ஏனைய விடயங்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதை விட விசேஷமாக முல்லைத்தீவிலே வந்து ஒரு பாலம் கட்டுவதற்காக, வட்டுவாகல் பாலம் கட்டுவதற்காக 1000 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது முல்லைத்தீவு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அதைவிட முல்லைத்தீவு மக்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியான செய்திகள் எவராலையும் கொடுக்க முடியாது. ஒரு பாலம் கட்டுவதென்பது கட்டாயம், தேவை, அவசியம். மக்களுடைய போக்குவரத்துக்கு அது ஒரு பிரதானமான அவசியம். ஆனால் இதைவிட மகிழ்ச்சி, சந்தோஷம் அவர்கள் தொலைத்து விட்டார்கள். காணாமலாக்கப்பட்டவர்கள், இன்னும் கைதிகள் எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும். அவர்களுடைய துயரங்கள், ஏனைய காரியங்கள் நிறைய இருக்கின்றது. அவ்வாறான விடயங்களுக்கு அந்த மக்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சியை எவராலையும் கொடுக்க முடியாது. அவர்களுடைய வடுக்கள் என்பது வேறு. நாங்கள் இருந்தாலும் மக்களுக்கு இது தேவையாக அவசியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே வீடுகள் கட்டுவதற்கு, வீடுகள் புனரமைப்பது என்று சொல்லி அதுக்கும் ஏதோ 1500 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கிராமிய அபிவிருத்திக்காக வந்து நாடு பூராவும் 5000 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இதை விடுத்து 30,000 பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு வாக்குறுதியை வழங்கியிருக்கின்றார்கள்.
இப்படியாக அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு ரூபா 8,250 ரூபா சம்பள அதிகரிப்பை செய்வதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். இதை விட 20 மில்லியன் ரூபா வந்து விமான நிலையம் வந்து ஒரு தனியார் மயப்படுத்தப்படாத நிலைக்கு தள்ளப்படாமல் அவையில் விமான அபிவிருத்தி நிறுவனங்கள்கிட்ட இருக்கின்ற கடன்களை இதுகளை மீட்டு விமான நிலையம் அரச பொறுப்பில் அரசாங்கத்தினுடைய கையில் இயங்கக்கூடிய வகையில் அவ்வாறான சில சிறு சிறு கடன்கள் பிரச்சனைகள் இருப்பின் அவர்களை அந்த பிரச்சனைகளிலிருந்து விமான நிலையத்தை மேலும் மேம்படுத்த அதுக்கு 20,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக இது பல திட்டங்கள், விவசாயங்கள், என்ன முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு, முன்பள்ளி பிள்ளைகளுக்கு உணவுகள், அதை விட அந்த தரம் 5 கொலசிப்படுகின்ற மகாபொல 5000 தொடக்கமாக இருந்த விடயத்தை 10,000 ரூபாயாக அதிகரிச்சிருக்கணும். இப்படியாக சில விடயங்களை இருந்ததுகளை விட அதிகரிப்பு செய்திருக்கணும். திரிபோசா இதுகளை செய்வினம். இப்படியாக மகப்பேற்று தாய்மாருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட விடயங்கள் அதை இப்பொழுது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கின்றார்கள். இவ்வாறாக புது வருடத்துக்கு மானிய அடிப்படையிலே சில உணவுப் பொருட்கள் வழங்கவும் திட்டமிடப்பட்டிருப்பதாக பல்வேறுபட்ட விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் லஞ்சம் இல்லாமல் ஊழல் இல்லாமல் இந்த திட்டங்களை அரசாங்கம் செய்வதற்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லுகின்றேன். வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, நாடு பூராவும் இந்த நிதிகள் எங்கெங்கெல்லாம் பகிர்ந்து அளிக்கப்பட்டு என்னென்ன விடயங்களை செய்கின்றார்களோ, லஞ்சம் ஊழல் இவைகளை கண்டுபிடிக்காத அளவுக்குத்தான் இந்த கடந்த காலத்தில் அரசாங்கங்கள் அரசு அதிகாரிகள் செய்திச்சினம். இப்பையும் அனுர அரசாங்கம் சொல்லுகின்றது, நாங்கள் தவறிழைத்தவர்களை, குற்றமிழைத்தவர்களை, ஊழல் செய்தவர்களை, மோசடி செய்தவர்களை விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம் என்று கூப்பிட்டு செய்து கொண்டிருக்கோம். ஆனால் இதுவரையிலே எதுவும் ஆதாரப்படுத்தி இன்னும் உறுதிப்படுத்தப்படுத்தி யாராவது தண்டனைக்குட்பட்டதோ கைது செய்யப்பட்டதோ இல்லை. விசாரணைகள் என்ற அடிப்படையில் தான் போய்கொண்டிருக்குது. எனவே களவெடுக்கிறவர்கள், திருடுகிறவர்கள், இவ்வாறான பண ஒதுக்கீடுகளிலே நாட்டினை கட்டி எழுப்புகின்ற பெரும் தொகையான பழங்கள், பாலங்கள், இப்போ எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றது, வீதிகள், இவைகளை மேம்படுத்துகின்ற பொழுது அவர்கள் கண்டு கொள்ளாத வகையிலே பிடித்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் களவெடுத்து திருடி லஞ்சம் கொடுத்து வேலை திட்டங்களை செய்து பழக்கப்பட்டவர்கள், தேர்ச்சியானவர்கள். அவர்கள் அதில் நுண்ணியமாக செய்ய வல்லுநர்கள் எல்லாம் நாடு பூராவும் இருக்கின்றார்கள். எனவே இன்னொரு நாட்டிலிருந்து வாகனங்களை கூட கடத்தி இங்கே கொண்டு வந்து வேறு நம்பர் தகட்டில் ஓடக்கூடியவ நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் எல்லாம் எங்களோட இலங்கையில் இருக்கிறோம். அப்போ அந்த வகையில் நான் அனுர அரசாங்கத்துக்கு நான் ஒரு செய்தியை விடுகிறேன். இத்தனை மாவட்டங்களுக்கும் வழங்கப்படுகின்ற இந்த நிதியை நீங்கள் சரியான முறையில் செயல்படுத்துகிறார்களா செய்கிறார்களா என்றதை இதை நேரடியாக கண்காணிப்பதற்கு ஒரு சிறப்பு குழுவை நியமித்து இவற்றை கண்காணிக்க கண்டிப்பாக ஏற்படுத்த வேண்டும். இல்லாது போனால் திருடர்கள் திருடத்தான் செய்வார்கள், லஞ்சம் பரிமாறப்படும். இதை ஒழிப்பது மிகவும் கடினம். ஏற்கனவே அனுர அரசாங்கம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றது, நீங்கள் லஞ்சம் கொடுத்து லஞ்சம் வாங்கி பிடிபட்டால் நான் பொறுப்பாளி அல்ல. இது எனவே இதிலிருந்து ஒரு சதம் கூட இந்த வீண் விரயமாகவோ ஒரு தனிநபரால் சுவீகரிக்கப்படக்கூடாது என்பதை அவர் உத்தரவாதமும் அளித்திருக்கின்றார். எனவே என்னதான் உத்தரவாதம் அளித்தாலும் எத்தனையோ இதற்கு முதல் 9 நாடாளுமன்றம் நடவடிக்கைகளின் போது இந்த நிதி பங்கீடுகள், ஒதுக்கீடுகள், வேலை திட்டங்கள் செய்த போதெல்லாம் இந்த நிதிகளை எடுத்தவர்கள், அனுபவித்தவர்கள், சுகபோக வாழ்க்கைகளை மேற்கொண்டவர்களுக்கு எப்படியும் இதை எடுக்கத்தான் அவர்களுக்கு மனம் சொல்லும். வழிவகைகளை ஏதோ ஒரு வழியில் பலவீனங்களை கண்டு அவர்கள் செய்வார்கள். இதை கண்காணிப்பதற்கு ஒரு சிறப்பு விசேட கண்காணிப்பு குழுவை அமைத்து நாடு பூராவும் செய்வதற்கு செய்தால் இன்னும் வலுவாக திறமாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த வகையிலே இந்த நிதி பட்ஜெட்டில் எங்கட இலங்கை அரசாங்க ஊழியர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிற சம்பள உயர்வு என்பது இந்த 8250 ரூபாய் போதுமாக என்று கேட்டால் ஒரு காலம் இல்லை, போதாது. இந்த வெளிநாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போதும் இலங்கையில் இன்றைக்கு போய்கொண்டிருக்கின்ற விலைவாசிகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் அங்கே இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இந்த சம்பள அதிகரிப்பு என்பது போதாது. 21,000 தொடக்கம் 50,000 மாக இப்படியாக அடிப்படை சாதாரண வேலையாட்களில் இருந்து ஆசிரியர்கள், அதுக்கு மேற்பட்ட உயர் அதிகாரிகள், இப்படி செலவுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்பொழுது நாட்டில் போகின்ற விலை அதிகரிப்பை எதிர்நோக்கும் பொழுது, நாளாந்த செலவுகளை நோக்கி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே குறைந்தபட்சம் அவர்களுக்கு இந்த 8250 ரூபாய் போதுமா என்று கேட்டால் போதவே போதாது என்று சொன்னால் சில வேளைகளில் அவர் அடுத்த வருஷம் 5 ஆண்டுகள் இருக்கிறபடினால 5 ஆண்டுகள்லையும் அவர் படிப்படியாக ஏற்கனவே பேசப்பட்டது. ஆனால் அவர் எவ்வளவு அரசாங்க உத்தியோகத்தருக்கு சம்பளம் அதிகரித்து கொடுக்கப்படும் என்பதை சொல்லவில்லை. பலர் வேறு யாக்கள் சொல்லி இருந்துச்சினம் 25,000 ரூபா கொடுக்கப்படும் என்றுச்சினம். அந்த வகையில் இவர் ஒவ்வொரு ஆண்டும் சில பகிர்ந்து கொடுக்கிறாரோ தெரியவில்லை. அந்த வகையில் ஒரு உண்மையிலேயே வெளிநாடுகளை ஒப்பிடும் பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் எடுக்கிற உழைப்புகளுக்கும் வருமானங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இலங்கையில் இருக்கிற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இந்த சம்பளம் என்பது போதாமல் இருக்கின்றது. ஒரு டாக்டர் எடுத்து பார்த்தால் அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாகன செலவு, அவருடைய வீடு, தண்ணி, கரண்ட் பில்லு, கேஸ், இனி வடக்கு கிழக்கை தவிர கொழும்பு பகுதிகளில் வந்து கேஸ் பாவிக்கணும், அங்கே விறகுகள் பாவிக்க இயலாது. அப்படியாப்பட்ட நிலைமையில் நாங்கள் பார்க்கும் பொழுது அரசாங்க உத்தியோகத்தர் குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபா தொடக்கம் 1,20,000 ரூபா மாத சம்பளம் அவர்கள் எடுத்தால்தான் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்த அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். வீடு இப்போ அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்க மாட்டினோம், பேங்க் லோன் எடுத்திருப்பினோம், வேறு வேறு விடயங்கள். இப்போ ஒரு வாகனம் தேவை என்று சொல்லி சொன்னால் அவை அரசாங்கம் கொடுத்துருக்காது. அப்போ பேங்க் லோன் போட்டு எடுத்திருப்பினோம். பேங்க் லோன் கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், தண்ணி பில் கட்டணும், கேஸ் பிரச்சனை இருக்குது, வீட்டு வாடகை, எல்லாருக்கும் வீடு இருக்கண்டல்ல. இப்படி எத்தனையோ விடயங்களை பார்த்தால் அவர்களுடைய வாழ்வாதார செலவுகள், பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளை எல்லாம் நாங்கள் நோக்கி பார்த்தோம் என்றால் அரசாங்க உத்தியோகத்தருக்கோ, டாக்டருக்கோ, ஆசிரியருக்கோ, அதுக்கு மேல்நிலை உயர் அதிகாரிகளுக்கோ இந்த சம்பளம் போதுமான்றது 1 லட்சம் தொடங்கி 1,20,000 ரூபா வரைக்கும் சாதாரண உத்தியோகத்தர்களுக்கு சம்பளம் என்பால் தான் 2 தொடக்கம் 3 பிள்ளைகள், சிலர் 5 பிள்ளைகளோடு கொண்ட குடும்பங்களுக்கெல்லாம் இந்த வருமானம் போதுமாண்டு பார்த்தால் கடைசி வரையும் போதாது. எனவே எதிர்காலத்தில் அவர்களுக்கு அவ்வாறான சம்பளங்களை அதிகரிக்க வேண்டும். இந்த மக்களுடைய பணத்தை அரசு தான் எடுக்குது. அரசு வரி பணங்களை எடுத்து கடந்த காலங்களில் அவ்வாறு செய்து விட்டார்கள். அவர்கள் தான் சுகபோக பாதுகாப்பு, அவர்களுக்கு வாகனங்கள் அப்படி என்று சொல்லி அனுபவிச்சினோம். ஆனால் இந்த அரசாங்கம் கொஞ்சம் வித்தியாசமாக நடத்தி கொண்டு போது, வித்தியாசமாக கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்காலத்திலே அடுத்த ஆண்டிலேயும் கொஞ்சம் இந்த மக்களுக்கு சம்பள அதிகரிப்பை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உண்மையிலேயே மக்கள் பாவம் என்றால் இப்போ காணாது. எனவே வாழ்க்கை செலவுகள் எல்லாம் அதிகரித்து கொண்டு ஒரு பிள்ளைகளோட படிப்பு செலவுகள் இதெல்லாம் பார்க்க போனால், மற்றது இந்த 30,000 பேர் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த விடயத்தில் எனக்கு கொஞ்சம் சர்ச்சைக்குரிய சிந்தனை இருக்கின்றது. 30,000 வேலையில்லா பட்டதாரிகளுக்கு எத்தனை ஆண்டுகள் செல்லும், அந்த 5 ஆண்டுகள் சென்றாலும் வழங்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுகின்றது. பாவம், அவர்களும் படித்து போட்டு 15 வருஷம் வேலை இல்லாத பட்டதாரிகளும் இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் வேலையை முடித்து கொண்டு அடுத்தடுத்த பேச்சுக்காரர் வந்து கொண்டு இருக்கணும். இவைகளுக்கு எந்த வகையில் வேலை கிடைக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்ப்போம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியிலே நாங்கள் 18ஆம் தேதிக்குரிய அடுத்த காணொலியிலே நாங்கள் அடுத்த செய்திகள் என்னன்றதை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். இது 17ஆம் தேதிக்குரிய செய்தியை தான் நான் இதில் வெளியிடுகின்றேன். இந்த செய்தியை நான் பதிவிடும் பொழுது இலங்கை மக்கள் இந்த நித்திரைக்கு சென்றிருப்பார்கள். புலம்பெயர்ந்த மக்கள் தான் இந்த செய்தியை பார்க்க முடியும். அவர்களும் வேலையால் போகிறவர்கள், வேலை செய்கிறவர்கள், கூலியர்கள் வேலை அழைப்பிலே அவர்களும் படுத்து விடுகிறார்களோ தெரியவில்லை யார் யார். எனவே இலங்கை மக்கள் இந்த செய்தியை நாளை காலையிலே தான் பார்க்க வேணும். அவர்கள் வெளிநாடுகளில் உள்ளவர்கள் தான் இந்த செய்தியை ஒரு குறிப்பிட்ட சிலர் பார்ப்பார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.